Hi viewers, welcome to Sujithra kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மல்டி ரேக்கை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே வந்து கிச்சனுக்கும் சரி, நம்மளுடைய ஸ்டேஷ்னரி ஐட்டம் ப பிள்ளைங்களுக்கு வைக்கிறதுக்கும் சரி, ஏதாவது ஒரு ஆர்கனைசர் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம. அந்த மாதிரியில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு மல்டி ரேக் நான் வாங்கியிருக்கேன். இந்த மல்டி ரேக்கை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ரேக் உள்ள மாதிரி ஒரு மல்டி ரேக் வாங்கியிருக்கேன். இது ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன் நான். இதில் வந்து கிச்சன்ஸ் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே நான் இதில் வச்சுருந்துருக்கு. இப்போ வந்து மாற்றிருக்கேன் நான். இதில் என்னென்னலாம் வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே வந்து தினசரி வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம இப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம இப்படி வச்சோம் அப்படின்னா ஒரு ஆர்கனைசராகவும் இருக்கும், நம்ம வீட்டில் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் வந்து நீட்டாகவும் இருந்த மாதிரி இருக்கும். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். குழந்தைங்க யூஸ் பண்ணும்பொழுது ஏதாவது கீழே சிந்திடுச்சு அப்படின்னா அதை எடுத்து கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து ஸ்கெ க்ரையான் ஸ்கெட்சஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து இதெல்லாம் இருக்குது. இதில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நான் இந்த ரேக்கில். இந்த ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பெயிண்டெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பெயிண்ட் பெயிண்ட்ஸ் பெயிண்ட்டு இந்த மாதிரி வந்து கம்மு இந்த மாதிரி ஐட்டம்ஸு, அடுத்தது ஷார்ப்னர் இதெல்லாம் வந்து இந்த ரேக்கில் வச்சுருக்கேன். எரேசர் கூட இதில் இருக்குது. கீழே இருக்கிற ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா பென்சிலு பெ பென்னு இதெல்லாம் தான் இவங்க வச்சுருக்காங்க. இது வந்து இப்படி வைக்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெனிஃபிட்டுமே இருக்குது. நல்ல நீட்டாகவும் இருக்கும். கரெக்டாக நம்ம எந்தெந்த பொருள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து திங்ஸுங்களை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது மட்டும்தான் வைக்கணுன்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேவையானதை உங்களோட கிளிப்போ உங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் கூட இந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மல்டி ரேக்கில் வந்து நான் இதை தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் கிச்சனில் வந்து வச்சுருக்கும் போது நான் உங்களுக்கு அது வீடியோ போட்டிருக்கேன். அது கூட நீங்கள் போய் பார்க்குறது இருந்தாலும் போய் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த மல்டி ரேக் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ தான் வாங்கினது. இந்த ரேக்கில் வந்து நான் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான ஐட்டம் தான் நான் இதில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி இழுத்தாலும் நம்மளுக்கு வராது. கரெக்டாக நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்தால் தான் வெளியே வரும். இந்த ரேக்கில் வந்து எனக்கு கிச்சனில் வந்து ஏதாவது சிந்திட்டுச்சுனாலும் இல்லை வந்து எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சுனாலும் வாஷ் பண்ணுறதுக்கு டிஷ்யூ பேப்பர் இதில் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா இந்த ரோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் வந்து ஷாப்பிங் போயிட்டே இருப்போம். அந்த ஷாப்பிங்க்கு வந்து போகிறப்போ வந்து நம்ம வந்து நோட் பண்ணுறதுக்காக இந்த பில் பேப்பர் வந்து இதில் நான் வச்சுருக்கேன். நோட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. இப்படி லாக் ஆச்சுன்னா ஓப்பன் பண்ண முடியாது. கீழே வந்து இருக்கிற ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கீழே இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டூல்ஸு தான். கிச்சனுக்கு வந்து தினசரி வந்து நம்மளுக்கு இதெல்லாமே தேவைப்படும். இட்லி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன்ஸு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிலெல்லாம் வந்து துடைக்கிறதுக்காக டிப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சூப்புக்காக யூஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் எல்லாமே வந்து. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாம்லாம் வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த டூல்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் துருவலாம். இதில் வந்து ரெண்டு வகையாக வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஸ்டீல்லையுமே, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். எந்த திங்ஸுமே எங்கேயும் தேட வேண்டியதில்லை. ஒரே ரேக் ஓப்பன் பண்ணிங்கனாவே போதும், கரெக்டாக இந்த ரேக்கில் வந்து இது இருக்குதுன்றதை நீங்கள் அழகாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்ல பிரெத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய திங்ஸ் வைக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக அப்படிலாம் இருக்கவே இருக்காது. கரெக்டான பதத்துக்கு நம்ம இது வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் திங்ஸ் வச்சுக்கலாம். கீழே இருக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். கீழே இருக்கிறது வந்து நான் உட்டன் ஸ்பூன்ஸ் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு டார்ச் லைட் இருக்குது. எப்பயாவது வந்து நமக்கு கரண்ட்டு போச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை நான் வச்சுருக்கேன் நான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து உட்டன் ஸ்பூன்ஸ் எல்லாம் இங்கே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஏன்னா உட்டன் ஸ்பூன்ஸ்லாம் வந்து தனியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம அஞ்சலை பெட்டி. அதுக்கு அடுத்தது வந்து எக் கட்டர் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எப்பயுமே வந்து எக்கு வந்து நம்ம வந்து பாயில் பண்ணுவோம். அந்த பாயில் பண்ணுற எக்கை வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குமே அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக எக் கட்டருமே அடிக்கடிக்கு எனக்கு தேவைப்படுறதுனால இந்த ரேக்கில் வந்து நான் இப்படி வச்சுருக்கேன். நம்ம வந்து எப்பயுமே வந்து ஆர்கனைசர் வாங்கணும் அப்படின்னா என்னென்ன பொருள் எப்படி வைக்கலான்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். எந்த பொருளுமே அங்கங்கே தூக்கி போடாமல் கரெக்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த மல்டி ரேக்குடைய ரேட்டு வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இது மட்டும்தான் வச்சுக்கணுன்றது இல்லை, உங்களுக்கு எப்படி உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.